வெயிட்.
இரு, நான் மிக்ஸ் பண்றேன். சாக்லேட் செய்து கொடு. க்ளே தாண்டி வச்சிருக்கேன்.
சி கேக்கு செய்யணும். கேக் அப்படியே
இப்போ நகர்த்துற ஸ்ரீ. இப்போ கீழே வைங்களா, எவ்வளோ பெரிய கிளே நான் எப்படி நகர்த்துறேன் மட்டும் பாரு.
பாறாங்கல்லாட்டம் வச்சுட்டு இருக்கேன்.
நகர்த்தில.
நல்லா
நல்லா ஃபஸ்ட்டு ஸ்மூத் பண்ணிக்கிறேன்.
அப்புறம்
அப்புறமா தான் சுருட்ட முடியும் பாறாங்கல்லாட்ட.
ஓ, இதுதான் ப்ராப்ளமா?
ஸ்டீவ் வாட்டர் பாட்டில் போய் எடுத்துட்டு வாப்போ.
சரி, முடிஞ்ச வாட்டர் பாட்டிலே நகர்த்துவீங்களாண்ணா?
ஆ அதுதான்.
வாட்டர் பாட்டில் நகர்த்த முடியாது.
ஆ ஆ பண்ணி காட்டு.
சரி பண்ணுங்க.
அது அப்படி கிடையாது, நான் ஒன்று சொல்கிறேன் பாரு, அது மாதிரி பண்ணு.
புள்ள எங்க?
ஏய்
தொலைஞ்சு போச்சு.
நல்லா உட்காருமா.
எப்படி பூடி
ஆண்டி நம்ம வீடியோ எடுத்துட்டு இருக்கணும்னு நினைக்கிறேன்.
கம்முனு இரு. ஏய், இந்த கையை எடுங்க.
இதே வேணா முடிஞ்சா தள்ளி விடு. இங்கே
பாப்பு அங்கே பாரு, ட்ரெஸ் நல்லா எடுத்து விடணும்.
சரி டே, என்னால இது நகர்த்தவா?
ஏய் நகர்த்து பாப்போம்.
இதையும் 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 சேரு.
இரு இரு,
இது குட்ரி
நான் எத்தனை தடவை தான் பண்றது?
காந்தத்தை வச்சு இப்படி இழுத்துட்டு தான் போகணும்.
இந்தா இப்ப இல்ல
இப்பதானே. ஏய் இருங்க,
இரு, இப்போ நகரும் பாரு.
இப்போ நான் இப்போ வைக்கிறேன் பாரு. புள்ளைங்க தொலைஞ்சு போச்சு. ஏய் எனக்கு ஒரு ஐடியா துர்கா, இது அப்படியே ஒட்ட வைங்களேன், நல்லா ரவுண்ட் ஷேப்ல செஞ்சு. துர்கா இந்த சைடுல இப்படி ஒட்டு. துர்கா இந்த சைடுல ஒட்டு. அப்படிதான் அப்படிதான்.
என்ன ஓட்ட போற?
மாட்டு வண்டி ஓட்ட போறேன்.
மாட்டு வண்டியிலே, மாட்டு வண்டியிலே.
இரு, அப்படி இரு.
கம்மியா இருக்க முடியாது உன்னால.
ஓகே,
எங்க அம்மா வரட்டும் பார்த்துக்க, எல்லாத்தையும் சொல்லுவேன்.
பிள்ளைங்க தொலைஞ்சு போச்சு.
போச்சி
எப்படி துர்கா?
எப்படி அப்படி சாக்லேட் சாக்லேட் சீ சீ சீ.
அப்போயி சாக்லேட்
உங்க அம்மா எங்க அம்மா டீச்சரு, உங்க அப்பா எங்க அப்பா போலீஸு, உங்க அக்கா எங்க அக்கா காலேஜு, உங்க அண்ணன் எங்க அண்ணன் தடிமாடு,
உங்க அம்மா போலீஸ், தடிமாடு
ஏன் தங்கச்சி உன் தங்கச்சி எரும மாடு.
உங்க ஆயா எங்கயா உங்க ஆயா எங்க ஆயா கலதாச்சு, புள்ள எங்க தொலைஞ்சு போச்சு, எப்படி அப்படி.
ஏன்னா நீ ஒரு மென்டலு. ஏன்னா நீ ஒரு மென்டலு.
ஃபர்ஸ்ட் பழனி செலிப்ரேஷன் பண்ணிட்டு இருக்கோம். உங்க அம்மா சாக்லேட் சாக்லேட் சீ சீ சீ. உங்க அம்மா எங்க அம்மா டீச்சரு, உங்க அப்பா எங்க அப்பா போலீஸு, உங்க அக்கா எங்க அக்கா காலேஜு, உங்க அண்ணா எங்க அண்ணா தடி மாடு, உங்க ஐயா எங்க ஐயா பள்ளத்தாச்சு, பல்ல எங்க தொலைஞ்சு போச்சு, எப்படி அப்பூடி.
எரும மாடே, எனக்கு தெரிஞ்ச பாட்டு நீ பாடிட்டு இருக்க, அறிவு இல்ல.
அதெல்லாம் எங்களுக்கே தெரியல. இது போடு. பெருசா இருக்கு. இப்பதான் நீ சின்ன குழந்தையாட்ட இருக்க.
என்ன சின்ன குழந்தையாக்க பாக்குற பத்தியா?
அப்படிதான் ஆக்குவேன்.
என்ன உன்னை பல்லு குழந்தாக்குவாங்களா என்ன?
எனக்கு மாட்டு வண்டி ஓட்டு.
ஏய் இருப்பா, மாட்டு வண்டி தான் இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்கல்ல.
மா, எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு போ. பாய் லட்டு.
பாய் செல்லக்குட்டி, பச்சை குட்டி.
அம்மா கூப்பிடுறாங்களா? நைட்ல சாப்பிடுவியா சாப்பிட மாட்டியா?
சாப்பிடுவேன் சாப்பிடுவேன்.
அப்புறம் இப்பயே சாப்பிட்டியே.